என் பள்ளியின் பெயர் நகராட்சி நடுநிலைப் பள்ளி. ம். ஒரு ஊர்ல ஒரு கொக்கு இருந்ததாம். அந்த கொக்குக்கு ரொம்ப பசி எடுத்துச்சாம். அதுக்கு அடியிலே ஒரு அழகான குளம் இருந்ததாம். அதுக்குள்ள நிறைய மீன்கள்லாம் இருந்ததாம். அதை பார்த்துட்டு அதுக்கு ரொம்ப பசி வந்துச்சாம். அப்ப அது ஒரு ஒரு நாள் போய் சாப்பிடலாம்னு போகும்போது ஒரே ஒரு மீன் தான் அதனால பிடிக்க முடிஞ்சுதாம். ஏன்னா அதுக்கு ரொம்ப வயசாயிருச்சாமா. அப்புறம் அது சோகமா போய் அதோட கூட்டுலயே உட்காந்துக்குச்சாம். என்னடா நம்ம இப்ப ஏதாவது ஒரு ஏமாத்து வேலை செஞ்சாதான் நம்மளால உயிர் வாழ முடியும் அப்படின்னு நினைச்சுதான். அப்ப அப்பதான் வந்து அடுத்த நாள் காலையில சோகமா போய் குளத்துல உட்காந்துருந்தான். அப்ப ஒரு நண்டு வந்து கேட்டுதான், ஐயா ஐயா ஏங்க ஐயா நீங்க சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுதான். இல்ல, இந்த மக்கள்லாம் இந்த குளத்தை மண்ணு மண்ணை வச்சு நிரப்ப போறாங்களா, அதனாலதான் நான் ரொம்ப கவலைப்படுறேன். ஏன்னா இந்த மீன்கள்லாம் செத்து போயிரும் பாவம் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கேன், அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னுச்சாம். ஆஹ் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீன் நண்பர்கிட்டையும் நண்டு நண்பர்கிட்டையும் எல்லா நண்பர்கிட்டையும் சொல்லிட்டு வந்துச்சாம். ஓஹோ அப்படியா, அப்பனா நம்ம புது குளத்துக்கு போறதுக்கு யாராவது ஐடியா சொல்ல ஆஹ் ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிச்சாம். அப்ப அந்த கொக்கிட்ட போய் கேட்டாங்க, எங்களை ஏதாவது ஒரு குளம் இருந்தா அங்க போய் விட்டுறீங்களா அப்படின்னு சொன்னிச்சான். அடடா நம்ம வலையில சிக்கிக்குச்சு இந்த மீன்கள்லாம் அப்படின்னு அந்த நினைச்சிட்டு டெய்லியும் ரெண்டு ரெண்டு மீனா புடிச்சிட்டு போய் புடிச்சிட்டு போய் ஆத்தங்கரை பக்கத்துல ஒரு பாறை இருந்து அதுல போட்டு தின்னு தின்னுட்டு வச்சுக்கிச்சாங்க. அப்புறமா ஒரு ஒரு நாள் நண்டு முறை வந்ததா. அந்த நண்டு கே கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் கேட்டதா, ஐயா ஐயா இன்னும் எவ்வளவு தூரங்க ஐயா இருக்கு புது குளத்துக்கு அப்படின்னு கேட்டுச்சா. நான் என்ன உங்களுக்கு உதவி செய்ய முட்டாளா அப்படின்னு கேட்டுச்சா. ஆஹ் அப்ப அந்த கொக்கு சொல்லிச்சா, உம் நான் உங்களுக்கு உதவி செய்யன்னா நான் முட்டாளா அப்படின்னு கேட்டுச்சா. ஆஹ் அங்க பாரு உன் நண்பர்கள்லாம் இப்படி முள்ளா கிடக்குறாங்க, நீயும் கட அப்படின்னு சொல்லி போகும்போது அதுக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த உடு உடுக்கையால க கழுத்தை நெரிச்சு கொன்றுச்சான். அப்புறமா அந்த நண்டு அப்படியே நடந்து நடந்து அதோட குளத்துக்கே வந்து சேர்ந்துச்சான். அப்புறம் வந்து அந்த நண்டு எப்படி அவங்க நண்பர்களை ஏமாற்றும் எப்படி கொன்னுச்சும் சொன்னுச்சான். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதுக்கு குறள் வந்து தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடியுரைந்தற்று. நன்றி.